வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. நடிகர் ஆர்யாவுடைய திருமணத்தை பற்றி எக்கச்சக்கமான வதந்திகள் முன்னாடி வந்தது. ஆனால் இப்போ அவருக்கும் நடிகை சாயிஷாக்கும் திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கான புகைப்படங்களும் வெளியாயிருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அதுக்கான பதிலை நீங்கள் கரெக்டாக தெரிவிச்சீங்கன்னா உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பதில்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இதற்கான கேள்வி வீடியோட கடைசியில் வரும். பொதுவாகவே இந்த மாதிரி நடிகர்களோட கல்யாணத்துக்கு சக நடிகர்களை அழைப்பாங்க. ஆனால் இந்த முறை ஆர்யாவோட திருமணம் ஹைதராபாத்தில் நடந்ததுனால எக்கச்சக்கமான நடிகர்களால் கலந்து கொள்ள முடியலை. அவங்களுக்கு ஷூட்டிங் இருந்ததுனால முக்கியமாக திருமணத்தில் கலந்துக்க முடியலை. ஆனாலும் நடிகர் சூர்யா தன்னுடைய ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு ஆர்யாவோட திருமணத்திற்கு வந்து ஆர்யாக்கே சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. இதை பார்த்த ஆர்யா திருமணத்தில் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து சூர்யாவோட புகைப்படமும் எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலங்களும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டாங்க. அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் சிறிது வெளியாயிருக்கு. இருந்தாலும் இப்போ ஆர்யா மேல நிறைய பேர் கோபத்தில் இருக்கிறாங்க. விஜய் டிவியில பொண்ணு திட்டிட்டு இப்போ சாயிஷாவை திருமணம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் திட்டிட்டு வராங்க. இருந்தாலும் இது விஜய் டிவியோட தப்பு. விஜய் டிவி ப்ரோக்ராமுக்காக பண்ணது ஆர்யா வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. ஆனா இதை புரிஞ்சுக்காத மக்கள் ஆர்யாவை குறை சொல்லிட்டு வராங்க. நீங்க நடிகர் ஆர்யா சாயிஷாவை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை போய் கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.